திருச்சி மாநகருக்கு உட்பட்ட உறையூர் முதல் கோணக்கரை குடமுருட்டி பாலம் வரை 68 கோடி மதிப்பில் புதிய சாலைக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே. நேரு கலந்து கொண்டு புதிய சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, திருச்சியில் மெட்ரோ ரயில் சேவை வழங்குவதற்காக சர்வே எடுப்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளனர். திருச்சி ஜங்ஷன் பகுதியிலிருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வரை எலிவேட்டட் ஹைவே அமைப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் மத்திய அரசு 6 வழி சாலையாக பேருந்து நிலையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு எலிவேட்டட் ஹைவே அமைப்பதற்கும், கரூர் சாலையிலிருந்து துவாக்குடி வரை 4 வழி சாலை அமைப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். இந்திய ரயில்வே துறையில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 508 ரயில் நிலையங்களை ரூபாய் 24,470 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகள் ஓராண்டாக நடந்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டு 6.77 கோடி மதிப்பில் புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு காணொலி காட்சி வாயிலாக பாரத பிரதமர் அவர்கள் திறந்து வைத்தார். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர், ரயில்வே துறை சார்ந்த அதிகாரிகள், திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பேரரசர் பெருமிடுகு முத்தரையர் 1350வது சதய விழா கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன், மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் திரு CP Radhakrishnan உள்ளிட்டோர் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெருமிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தில் அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, பெருமுடுகு முத்தரையர் சிறந்த அரசராக விளங்கினார். பங்கு பெற்ற அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்றவர். அடுத்த ஆண்டு சதய விழாவில் முத்திரையருக்கு தபால் தலை வெளியிடப்படும் என தெரிவித்தார். 2 நாள் பயணமாக திருச்சி வந்த தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi தென் திருப்பதி எனப்படும் குணசீலம் பெருமாள் கோவில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் கட்டுமான திருப்பணி மேற்கொள்ளப்படும் இடத்தையும் ஆளுநர் திரு RN Ravi ஆய்வு செய்தார். திருக்கோவில் ராஜகோபுரம் மற்றும் பிரகார மண்டபத்தின் கருங்கல் கட்டுமான திருப்பணியை தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் KR Pichumani Iyengar எழுதிய குணசில மகோத்மியம், சென்னக்கரை சுப்பிரமணியம் எழுதிய வள்ளுவத்தில் மெய்ஞானம் ஆகிய 2 நூல்களையும் வெளியிட்டார். இவ்விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் கல்யாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக பாரத பிரதமருக்கும் இந்திய ராணுவத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் தேசிய கொடியை ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக துறையூர் பேருந்து நிலையம் வரை பேரணியாக சென்றனர். பேரணியின் முடிவில் ராணுவ வீரர் ஸ்ரீராம் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் மேஜர் லோகநாதன் ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளே மாணவர்களுக்கான பாட புத்தகங்கள், சீருடைகள் வழங்கப்படுகிறதா என திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது, தற்போதும் பரவும் கொரோனா அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் 5 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் நலமுடன் உள்ளார்கள். இருந்தபோதும் தமிழக அரசு கூறியபடி மக்கள் அதிகம் கூடிய இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பின்பற்ற வேண்டும். திருச்சி மாவட்டத்தில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது என தெரிவித்தார். தேசிய தேர்வுகள் முகமை நடத்தும் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வை இந்த ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் 15 மையங்களில் 7560 மாணவர்கள் எழுதினார்கள். இந்த தேர்வு முடிவுகள் ஜூன் 14ஆம் தேதி வெளியானது. திருச்சி மாவட்டம் புத்தூர் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் கார்த்திக் இளநிலை நீட் தேர்வில் 720க்கு 601 மதிப்பெண் பெற்று அகில இந்திய அளவில் 775வது இடத்தை பெற்றார். தேர்வில் வெற்றி பெற்ற மாணவன் கூறும்பொழுது, நீட் தேர்வில் சிலபஸை தாண்டி கேள்விகள் கேட்கப்படவில்லை. சிறந்த மாணவர்கள் மருத்துவர்கள் ஆவதற்கு நீட் தேர்வும் கட்டாயம் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 2 நாள் கள ஆய்விற்காக தஞ்சாவூர் வருகை தந்தார். திருச்சி வந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் மிளகுபாறைக்கு வருகை தந்தார். மிளகுபாறையில் அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்து நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று கிளாத் தேர்வின் ராகினி என்ற மாணவி வெற்றி பெற்றுள்ளார். அந்த மாணவிக்கு முதல்வர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அவருக்கு பொன்னாடை அணிவித்து பேனா ஒன்றையும் பரிசளித்தார். தேசிய அளவிலான கராத்தே போட்டி உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் கடந்த மாதம் 12ஆம் தேதி முதல் தொடங்கி 15ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெற்றது. தேசிய அளவில் இப்போட்டியில் இந்தியா முழுவதும் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு சார்பாக மாநில அளவில் தங்கப்பதக்கம் வென்ற 120 வீரர்கள் பங்கேற்றனர். திருச்சி மாவட்டத்திலிருந்து 9 பேர் இதில் பங்கேற்றனர். இப்போட்டியில் அதிக பதக்கங்களை வென்று தமிழ்நாடு அணி முதலிடத்தை பிடித்துள்ளனர். அதில் திருச்சியை சேர்ந்த பள்ளி மாணவி தன்யாஸ்ரீ என்பவரும் வெள்ளிப் பதக்கத்தையும், சுபந்தனா, KP Dhanusha மற்றும் மித்ரா ஆகியோர் வெண்கலப் பதக்கத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் பதக்கங்களுடன் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்திறங்கிய மாணவிகளை பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், சக விளையாட்டு வீரர்கள் உற்சாகமாக மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர்.